Hi bro, hi sister, praise Lord. யாரோ ஒருத்தருக்கு இல்ல, பல பேருக்கு கர்த்தர் இன்னைக்கு பேச இருக்கிற வார்த்தை. பிரதர் சிஸ்டர், உங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லலாம், வாரானா சர்ச்சுக்கு போற, பைபிள் படிக்கிற, பிரேயர் பண்ற, உனக்கு எல்லாமே கெட்டதாவே நடக்குது, பெசாட்டி ஆண்டவரை விட்டு ஜாலியா இரு, எங்களை மாதிரி செல்வ செழிப்பா இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கும் தோணலாம், இவங்கெல்லாம் நல்லா தான் இருக்காங்க, ஆண்டவர் தேடாம அப்படின்ற ஒரு எண்ணத்தை பிசாசு உங்களுக்கு கொடுக்கலாம். பிரதர் சிஸ்டர், ஆண்டவர் இன்னைக்கு தெளிவான ஒரு காரியத்தை உங்களிடத்துல பேச ஆசைப்படுறாரு. நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன். சோ யோபு சரித்திர புத்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலே வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு சோத்திரம் என்றார். ஆமென். எத்தனை பேருக்கு இந்த ஒரு தைரியம் இருக்கு? இந்த ஒரு காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கனாலே, என்ன படைச்சது அவர் தான், என்னை குறிச்சு பிளான் அவருக்கு இருக்கு, அவர் கொடுத்தாலும் சோத்திரம், எடுத்தாலும் சோத்திரம், அவருக்கே உண்மையா வாழ்ந்தவருங்க. இந்த யோபு சரித்திர புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம். அவருடைய மனைவி, என்ன ஆண்டவர் எல்லாமே பண்ணிட்டாரு, உன்னை விட்டு தேவனை தூஷித்து செத்து போப்பா அப்படின்னு சொல்றாங்க. சொந்த மனைவி சொல்றாங்க. அப்பெல்லாம் கிடையாதுமா, நீ உன் இஷ்டத்துக்கு. இன்னைக்கு ஊர் உலகம் நம்மள அப்படித்தான் பேசும், நான் ஆசீர்வாதமா இருக்கேன், இங்கே வந்துரு அங்க வந்துரு. நோ, நெவர். பிசாசு பண்ற வேலை. பிரதர் சிஸ்டர், கடைசி தருணத்துல நீங்க இருக்கலாம், ஆனா கர்த்தர் நீங்க இடத்துல பேசுறாரு. அவர் உங்களுக்கு குறிச்சதை நிறைவேற்ற அதிக வல்லவர். இதே புத்தகத்துல வார்த்தையா இருக்கு. சோ அதனால நீங்க பயப்படாதீங்க. கர்த்தரை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பக்கம் தெரிஞ்சுக்கோங்க. அவர் உங்களை படைச்சிருக்காரு, ஒரு நோக்கத்தோட படைச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதோ ஒரு பிளான் இருக்கு, உங்களுக்கு ஏதோ ஒண்ணு கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாருங்க. சும்மாலாம் யாரையும் அவர் படைக்கிறது கிடையாதுங்க. யார் என்ன சொல்லட்டும், அவர் கொடுத்தார், அவர் எடுத்தார், அவருக்கு நான் எப்பொழுதும் எக்காலத்திலும் சோத்திரத்தோடு உண்மையோடு நான் இருப்பேன்னு சொல்லி அவர் விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிஞ்சுக்கோங்க. அதி சீக்கிரத்துல உங்களுக்கான காரியங்களை கர்த்தர் கொடுக்க போறேன்னு தீர்க்க தரிசனமா இந்த சரித்திர புத்தகத்துல இருந்து அவர் பேசுறாரு. விசுவாசிக்கிறீங்களா? என்ன மறைச்சு அவர் பேசுறாரு. பிரதர் சிஸ்டர், ரிசீவ் பண்ணிக்க போறீங்க, ரிசீவ் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இல்லாம அமையட்டும். கர்த்தருக்கு சோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.